அண்மை செய்தி, இந்தியா சார்பில் மொத்தம் இருபத்தி எட்டு படங்கள் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக இந்திய திரைப்பட கூட்டமைப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மேலும் மகாராஜா, கொட்டுக்காளி, ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ், தங்கலான், வாழை, ஜமா ஆகிய ஆறு தமிழ் படங்களை அனுப்ப முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆஸ்கர் விருதுக்கான பரிந்துரைக்கு இந்தியா சார்பில் மொத்தம் இருபத்தி எட்டு படங்கள் அனுப்பப்பட உள்ளதாக இந்திய திரைப்பட கூட்டமைப்பு அறிவித்திருக்கிறது. இந்திய திரைப்பட கூட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பிராந்திய திரைப்பட சங்கங்களுக்கான ஒரு குடை அமைப்பாக இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான இந்த திரைப்பட கூட்டமைப்பில் இருந்து மொத்தம் இருபத்தி எட்டு இந்திய படங்கள் அனுப்பப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்திய திரைப்பட கூட்டமைப்பிலே அசாம் இயக்குனர் ஜானு பருவா, கர்நாடக பாடலாசிரியர் மஞ்சுநாதா, கேரள கலை இயக்குனர் சந்தோஷ் ராமன், தமிழ்நாட்டைச் சார்ந்த குறும்பட இயக்குனர் சுப்பையா நல்லமுத்து, மும்பையைச் சேர்ந்த தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகர் ரவி ஜாதவ், கேரளாவைச் சேர்ந்த தயாரிப்பாளர் ஜி பி விஜயகுமார், கர்நாடகாவைச் சேர்ந்த தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகர் அவினாஷ் செட்டி, டெல்லியைச் சேர்ந்த தயாரிப்பாளர் பாபி பேடி, ஹைதராபாத்தை சேர்ந்த பத்திரிகையாளர் தயாரிப்பாளர் உமா மகேஸ்வர ராவ், அகமதாபாத்தை சேர்ந்த இசையமைப்பாளர் பாரக புரோஹித், சென்னையை சார்ந்த தமிழ் திரைப்பட எடிட்டர் பிரவீன் கே எல் மற்றும் மும்பையை சார்ந்த நடன இயக்குனர் லோகினஸ் பெர்னாண்டஸ் மற்றும் சென்னையை சார்ந்த ஒளிப்பதிவாளர் யுவராஜ் ஆகியோர் இந்த இந்திய திரைப்பட கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்களாக இருக்கின்றனர். இந்த நிலையில் பத்து இந்தி படங்கள், ஐந்து மலையாள படங்கள், மூன்று தெலுங்கு படங்கள், மூன்று மராத்தி படங்கள், ஒரு ஒரியா மொழி படம் மற்றும் ஆறு தமிழ் படங்கள் என மொத்தம் இருபத்தி எட்டு படங்களை இந்தியா சார்பில் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரை செய்வதாக இந்த இந்திய திரைப்பட கூட்டமைப்பு அறிவித்திருக்கிறது. இதிலே வெளிநாட்டு பிரிவில் லாபட்டா லேடிஸ் இந்தி படம் இந்தியா சார்பில் ஆஸ்கருக்கு அனுப்ப பரிந்துரைக்கப்பட்டு இருக்கிறது. அமெரிக்கன் தயாரிப்பில் இயக்குனர் கிரண் ராவ் இயக்கிய லாபட்டா லேடிஸ் திரைப்படம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியானது. பெண் கல்வி, விவசாயம் குறித்த விழிப்புணர்வு, முற்போக்கு சிந்தனைகள் என்று பாலிவுட்டில் அதிக அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய படமாக இது பார்க்கப்பட்டு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. விமர்சன ரீதியாகவும் பல பாராட்டுகளை இந்த படம் பெற்றது. சமீபத்திலே உச்சநீதிமன்றத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு லாபட்டா லேடிஸ் திரைப்படம் அங்குள்ள மினி அரங்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு திரையிட்டு காட்டப்பட்டது. இந்த நிகழ்வில் இந்த படத்தினுடைய இயக்குனர் கிரண் ராவ், தயாரிப்பாளர் அமீர்கான் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இந்த படம் தேசிய கவனத்தை தாண்டி இப்பொழுது ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற படங்களுடைய பட்டியலை பார்த்தோமேயானால் தெலுங்கில் அனுமன் படமும், இந்தில் லாபட்டா லேடிஸ், இந்தில் சோட்டா பீம், தெலுங்கில் கல்கி இருபத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு, இந்தியில் அனிமல், இந்தியில் ஸ்ரீகாந்த் போன்ற படங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்தியில் கில் படமும் குட்லக் படமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. மராத்தியை பொறுத்தவரையில் கரத் கணபதி படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மலையாளத்தில் ஆட்டம் படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சந்து சாம்பியன் என்ற இந்தி படமும், சாம்பகதூர் என்ற இந்தி படமும், உள்ளொழுக்கு என்ற மலையாள படமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஜொரம் என்ற மலையாள படமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இதோடு ஆடு ஜீவிதம் என்ற மலையாள படமும், ஆல்வி இமேஜின் ஆஸ்லைட் என்ற மலையாள படமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
தமிழ் படங்களை பொறுத்தவரை பார்த்தோமேயானால் ஆறு படங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த ஆறு படங்கள் மகாராஜா, கொட்டுக்காளி, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ், தங்கலான், ஜமா, வாழை ஆகிய படங்களாகும். மகாராஜா விஜய் சேதுபதி நடிப்பில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய படமாக இருக்கிறது. கொட்டுக்காளி ஒரு சாதிய ஆணவ திமிரையும் ஆணவம் பேசுகின்ற, அதாவது இந்த காதல் சம்பந்தமான முற்போக்கு விஷயங்களை சொல்லாமல் பிற்போக இருக்கின்ற சாதி திமிர் விஷயங்களையும் பேசிய படமாக இருக்கிறது. தங்கலான் மிகப்பெரிய ஒரு ரத்த சரித்திர பின்னணியை சொன்ன படமாக இருக்கிறது. ஜமா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கின்ற கூத்து கலைஞர்களுடைய வாழ்வியலை பேசும் படமாக இருக்கிறது. வாழை நெல்லை தூத்துக்குடியில் இருக்கின்ற வாழை சுமக்குகின்ற ஒரு குழந்தை தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற படமாக இருக்கின்றது. இப்படி பார்க்கிற போது மகாராஜா, கொட்டுக்காளி, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ், தங்கலான், ஜமா, வாழை ஆகிய ஆறு தமிழ் படங்கள் ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. இந்தி படங்கள் பத்து படங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் லாபட்டா லேடிஸ் வெளிநாட்டு பிரிவிலே இந்தியா சார்பில் ஆஸ்கருக்கு அனுப்ப பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி பார்க்கிற போது Chhota Bheem, Animal, Srikanth, Kill, Good Luck, Chandu Champion, Sam Bahadur, Maidaan ஆகிய மற்றும் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது ஆகிய இந்தி படங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் மூன்று தெலுங்கு படங்களாக அனுமன் படம் ஒன்றாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. கல்கி இருபத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மங்களவாரம் என்ற படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரியா படம் ஒன்று மட்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த படத்தினுடைய பெயர் ஆபா. இப்படி இருபத்தி எட்டு படங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் இதில் ஏதேனும் ஒரு படத்திற்காவது விருது கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு இப்பொழுது அதிகரித்திருக்கிறது. சினிமா ஆர்வலர்கள் தமிழ் படங்களுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் என்றும், குறிப்பாக இதில் ரத்தமும் சதையுமான படங்கள் இருப்பதால் தமிழ் படத்திற்கு ஆஸ்கார் விருது வெல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தொடர்ந்து கூறிக்கொண்டு வருகின்றனர். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருது பரிந்துரை பட்டியலில் தமிழ் படத்திற்கு மீதான கவனம் குவிந்திருப்பது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் பக்கமாக பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.